வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிரடியாக வந்த ஒரு உத்தரவு, இரவு 8 மணிக்கு வந்த முக்கியமான அறிவிப்பு மக்களே, குஷியான அறிவிப்பு. அதாவது ரேஷன் அட்டை இருப்பவர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷன் கடைகளுக்கு வரும் மக்களுக்கு பொருட்கள் இல்லை என்று சொல்லாமல் வழங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதாவது குறிப்பாக அந்த ஒரு வகையில் தான் ரேஷன் கடைகளுக்கு வரும் மக்களுக்கு பொருட்கள் இல்லை என்று சொல்லாமல் வழங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது மக்களே. மேலும் பொருட்கள் இல்லை என்று அலைகழிக்கும் கடைகள் மீது 180059959950 என்ற இலவச எண்களில் புகார் அளிக்கலாம் என தமிழ்நாடு வாணிபக் கழகம் தெரிவித்துள்ளது மக்களே. அடுத்த கட்டமாக எஸ்எம்எஸ் மூலயமாக பொருட்கள் மக்களே, நிறைய மக்கள் இதில் கவனம் செலுத்துவதில்லை. தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களையும் ஒரே தவணையாக வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு ஏற்கனவே உத்தரவிட்டுள்ளது. TNEPDS செயலி மூலயமாக கடையில் எவ்வளவு இருப்பு உள்ளது, நாம் எவ்வளவு பொருட்கள் வாங்கியுள்ளோம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதே போல ரேஷன் கடையில் உங்களுடைய பொருட்களின் விவரத்தை தெரிந்து கொள்ள PDS என டைப் செய்து இடைவெளி விட்டு 101, அதாவது டைப் செய்து அனுப்பினால் எந்த ஒரு நம்பருக்கு அனுப்புனா 9773904050 என்ற ஒரு எண்ணுக்கு எஸ்எம்எஸ் மூலயமாக அனுப்பலாம் மக்களே. அதே முறையில் PDS இடைவெளி விட்டு 102 என டைப் செய்து எஸ்எம்எஸ் அனுப்பி கடை திறந்திருக்கிறதா இல்லையா என்பதையும் அறியலாம் என்றும் கூறியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு ஆப்ஷனை வந்து நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் குறிப்பாக ஃபோனில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ரேஷன் கடையில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நம்பர்லேருந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எதனா ஒரு நம்பரில் இந்த ஒரு நம்பரை போட்டுட்டு வரலை அப்படின்னு ட்ரை பண்ணாதீங்க. ரேஷன் கடையில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய எண்ணிலிருந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. இது போன்ற கவர்மெண்ட் சொல்லக்கூடிய அடிக்கடி வெளியிடக்கூடிய அறிவிப்புகள், ration, Aadhaar card, PAN card, மிக முக்கியமான அரசு அறிவிப்புகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.